TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் மாதம் மூன்றாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வியாழக்கிழமை இன்றைய நாளுக்கான மாலை நேர செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்று நான்கு முக்கியமான செய்திகள் கிடைத்திருக்கின்றன. முழு இலங்கையை மட்டுமல்லாமல் உலகம் முழுவதையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கிறது அமெரிக்காவால் விதிக்கப்பட்டிருக்கின்ற பரஸ்பர வரி. இந்த பரஸ்பர வரி காரணமாக இலங்கை என்ன விதமான தாக்கத்துக்கு உள்ளாக போகிறது, அதிலிருந்து இலங்கை எப்படி மீண்டெழப் போகிறது, இது சம்பந்தமான சில குறிப்புகளை பார்க்க இருக்கின்றோம். அதேவேளையில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா அவர்கள் சில ஆலோசனைகள் சொல்லியிருக்கின்றார். முக்கியமாக இரண்டு கருத்துக்கள் சொல்லியிருக்கிறார். அதனை நாங்கள் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். அத்துடன் பெண் ஒருவரை மோசமான முறையில் தாக்கிய நபர் ஒருவரை போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். இது குறித்து நாங்கள் அவசியம் தெரிஞ்சு வச்சிருக்கணும், என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் இலங்கையில் இந்த வாரம் மரண தண்டனை வாரம் போல நடக்குது. ஏனென்று சொன்னா முந்த நாள் தான் ஒரு ஆளுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. இன்றைக்கு பார்த்தா மறுபடியும் இன்னும் ஒரு ஆளுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே எல்லா செய்திகளையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளுக்கும் அமெரிக்காவால் வந்து பரஸ்பர வரி விதிக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுல வந்து இலங்கையும் வந்து விதிவிலக்கல்ல. இலங்கைக்கு வந்து நாற்பத்தி நான்கு சதவீத வரியை விதித்திருக்கின்றது அமெரிக்க அரசாங்கம். இது வந்து பரஸ்பர வரி. அதாவது என்ன பரஸ்பர வரி என்று சொன்னா, அமெரிக்காவிலிருந்து இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படுற பொருட்கள் இருக்கு தானே, அதுக்கு வந்து இலங்கை அரசாங்கம் நீண்ட காலமாகவே வரி விதிச்சு கொண்டு வந்தது. ஆனா அமெரிக்கா வந்து அதை கண்டும் காணாமல் பேசாம விட்டுட்டு இருந்தது. ஏன் என்னுடைய பொருட்களுக்கு வந்து வரி விதிக்கிறாய் என்று சொல்லி கேட்காமல் பேசாம விட்டுட்டு இருந்தது. ஆனா இப்ப அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் வந்தா பிறகு அவர் எல்லா உலக நாடுகளுக்கும் சொன்னவர், எங்களுக்கு நீங்கள் வரி விதிச்சா உங்களுக்கும் நாங்கள் வரி விதிப்போம் என்று சொல்லி சொன்னவர். அதைத்தான் இப்ப நேற்றிலிருந்து நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறார். நேற்று உத்தியோகபூர்வமாக அறிவிச்சிருக்கிறார். அந்த வகையில இலங்கைக்கு வந்து நாற்பத்தி நான்கு சதவீத வரி வந்து விதிக்கப்பட்டிருக்கிறது. இது இலங்கையை பொறுத்த வரைக்கும் தாங்கிக் கொள்ளவே முடியாத மிகப்பெரிய ஒரு சுமை என்று சொல்லலாம். பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஒரு அட்டியொன்று இலங்கைக்கு விழுந்திருக்கிறது. இதுல இருந்து மீண்டெழுந்து வாரதே மிகவும் கஷ்டம். இதுக்கு சரியான முறையில் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி இதுக்கு ஒரு தீர்வு காணாவிட்டால் அல்லது வரியினுடைய அந்த அளவை வந்து குறைக்கணும். அப்படி இல்லாமல் இதே நாற்பத்தி நான்கு சதவீதத்தில் தொடருமாக இருந்தால் மிகப்பெரிய அடியை இலங்கை அரசாங்கம் சந்திக்கும் பொருளாதார ரீதியாக. எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் உடனடியாக ஒரு குழு ஒன்றை அமைத்திருக்கின்றார். பொருளாதார நிபுணர்கள் அடங்கிய ஒரு குழு ஒன்றை அமைத்து அந்த குழுவுக்கு சொல்லியிருக்கார், இது சம்பந்தமாக ஆழமாக ஆய்வு செய்து இந்த வரி இதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் தாக்கங்களை பற்றி ஆழமான முறையில் ஆய்வு செய்து எனக்கு ஒரு ரிப்போர்ட் ஒன்று தாங்கோ, நான் என்ன செய்யணும் என்று நீங்கள் பரிந்துரை தாங்கோ என்று சொல்லி கேட்டிருக்கிறார். எனவே அந்த குழுவினர் உடனடியாக இன்றையிலிருந்தே தங்களுடைய நடவடிக்கைகளை ஆய்வுகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த குழுவில் இருக்கக்கூடிய சில முக்கியமான உறுப்பினர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒன்று வந்து நிதி அமைச்சினுடைய செயலாளர், மற்றவர் வந்து மத்திய வங்கியினுடைய ஆளுநர், முதலீட்டு சபை தலைவர், ஏற்றுமதி அபிவிருத்தி சபை தலைவர் என்று சொல்லி இந்த வியாபாரம் வணிகம் வர்த்தகத்துடன் சம்பந்தப்பட்ட முக்கியமான பலரை உள்ளடக்கி இருக்கிறது இந்த குழு. எனவே இந்த குழு என்ன பரிந்துரை செய்ய போகிறது, அதனை இலங்கை அரசாங்கம் எப்படி நடைமுறைப்படுத்த போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். இதுக்கு ஒரே வழி அமெரிக்க அரசாங்கத்தோட போய் பேச்சுவார்த்தை நடத்துறது மட்டும்தான். போய் என்ன செய்கிறீங்களோ ஏது செய்கிறீங்களோ காலில் விழுறீங்களோ இல்லையோ பேச்சுவார்த்தை நடத்தி அமெரிக்க அரசாங்கத்தை வந்து இறங்கி வர பண்ணணும். அந்த வரியினுடைய அளவை வந்து குறைக்க வைக்கணும். அப்படி செய்யாட்டி இது கஷ்டமோ கஷ்டம். இது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய தோள்ல விழுந்த மிகப்பெரிய சுமை என்று தான் சொல்லணும். எனவே இதை வந்து எப்படி கையாளப் போகின்றார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அதே வேளையில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா இந்த வரி விதிப்பு சம்பந்தமாக இரண்டு முக்கியமான ஆலோசனைகளை அரசாங்கத்துக்கு சொல்லியிருக்கிறார். அதுல முதலாவது ஆலோசனை வந்து அது வேலைக்காகாது. அது என்னன்னு சொன்னா, ஆசிய நாடுகளை மையமாக கொண்ட ஒரு பொருளாதார கட்டமைப்பை உருவாக்கணும் என்று சொல்லி, அது வந்து நடக்க போற கதையும் இல்லை, உடனடியாக சாத்தியமும் இல்லை. அதோட அந்த விஷயத்துல வந்து இலங்கை தீர்மானிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. எனவே அந்த ஆலோசனையை ஒரு பக்கம் வைப்போம். இன்னும் ஒரு ஆலோசனை சொல்லியிருக்கார் சஜித் பிரேமதாசா, மிக மிக முக்கியமான ஆலோசனை. இலங்கை அரசாங்கம் தன்னுடைய சர்வதேச கொள்கைகளை வந்து மாற்றி அமைக்கணும். நீண்ட காலமாக பின்பற்றி கொண்டு வர அந்த சர்வதேச கொள்கைகளை வந்து சர்வதேச உறவை வந்து மாற்றி அமைக்கணும் என்று சொல்லியிருக்கார். இதுதான் சரியான தீர்வு, இதுதான் சரியான வழியும் கூட. உண்மையில வந்து சர்வதேச உறவுகளை வந்து இலங்கை அரசாங்கம் மாற்றி அமைக்கணும். கடந்த எழுபத்தாறு வருஷமா பார்த்தோம்னு சொன்னா இலங்கை அரசாங்கத்தினுடைய சர்வதேச நிலப்பாடு என்னன்னு சொன்னா சர்வதேசத்தை வந்து பேக்காட்டுற மாதிரியான நிலப்பாடுலாம் இருப்பினம் எப்ப பார்த்தாலும். அதாவது தங்களுக்கு ஏதாவது உதவிகள் வேணும், ஆயுத உதவிகள் வேணும், யுத்தம் செய்யறதுக்கு காசு வேணும்னு சொன்னா உடனே ஓடி போய் சர்வதேசத்தை கேட்பினம். சர்வதேசமே உதவி செய்ய எங்க நாட்டில் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு சொல்லி எல்லா நாட்டிலையும் கேட்பினம். ஓம் தானே. பிறகு வந்து சர்வதேச நாடுகள் சொல்லும் போர்க்குற்றம் செய்யாத போர்க்குற்றவாளிகளை வந்து தண்டனைக்கு உட்படுத்து அவர்களை வந்து விசாரிக்கணும்னு சொன்னா உடனே சொல்லுவினம், நோ நோ, அதை பற்றி நீங்க தலையிடக்கூடாது, அதை பற்றி நீங்க கதைக்கக்கூடாது, இது எங்கட உள்நாட்டு பிரச்சனை, அதை நாங்களே பார்த்துக்கொள்வோம்னு சொல்லி பிளேட்டை வந்து தலைகளாக மாற்றுவினம். அதாவது தங்களுக்கு தேவைப்படுற நேரம் சர்வதேசத்தோட ஒட்டுவினம். பிறகு தங்களுக்கு தேவைப்படாத நேரத்தில் வந்து தங்களுக்கு சர்வதேசத்தால் ஒரு நெருக்கடி வரும்போது உடனே சர்வதேசத்தை வந்து பயங்கரமாக விமர்சிப்பினம். இங்கிலாந்தை வந்து விமர்சிப்பினம், அமெரிக்கா வந்து விமர்சிப்பினம், நீங்கள்லாம் வாய முடிக்கொண்டுங்க, எங்கட நாட்டு பிரச்சனையை நாங்களே பார்ப்போம் வேண்டுவினம். பிறகு தங்களுக்கு யுத்தம் செய்யறதுக்கு விமானங்களும் ஷெல்லுகளும் தேவைப்படும் போது திருப்பி வந்து வெளிநாட்டில் வந்து நிற்பினம். ஓம் தானே. இதுதானே கடந்த எழுபத்தாறு வருடங்களாக இலங்கையில் நடந்து கொண்டு வந்தது. எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அதிலிருந்து மாறுபட்டு நிற்கிறார். எனவே இவர் வந்து எப்படி சர்வதேச உறவுகளை வந்து புதுப்பிக்க போறார், எப்படி சர்வதேச உறவுகளை வந்து மாற்றி வேற பாதையில கொண்டு போறார் என்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். அண்மையில கூட பிரித்தானிய அரசாங்கம் நாலு பேருக்கு எதிராக தடை விதித்த போது இலங்கையில வந்து கடுமையாக கொந்தளிக்கப்பட்டது. பிரித்தானிய அரசாங்கம் வாயை மூடிக்கொண்டிருக்கணும் என்று சொல்லி. இப்ப இந்த ஒரு பிரச்சனை வரும்போது பிரித்தானிய அரசாங்கத்தில் வந்து கேட்க முடியாது, எங்களுக்கு நீங்க உதவி செய்யணும், எங்களை வந்து காப்பாற்றணும்னு கேட்கலாமா? இல்லையேன. எனவே சர்வதேச உறவுன்றது ஜெனியூனா இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். எனவே இலங்கை அரசாங்கத்துக்கு அதை வலியுறுத்தி இருக்கின்றார் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா.
நேற்று சமூக வலைத்தளங்களில் ஒரு வீடியோ ஒன்று பகிர்ந்து கொள்ளப்பட்டது. அந்த வீடியோவை கண் கொண்டு பார்க்க முடியாத அவ்வளவு கொடூரமாக இருந்தது. ஒரு ஆண் ஒரு ஆள் ஒரு பெண்ணுக்கு போட்டு ஒரு பெரிய கொட்டனால போட்டு அடி அடின்னு அடிக்கிறான். அந்த பெண் வந்து கதறு கதறன்னு கதறா. அந்த வீடியோ நான் இங்கே பகிர்ந்து கொள்ளவே விரும்புகிறேன்னு சொன்னால் அதை பார்க்கவே ஏலாம் பார்க்க இயலாம இருக்கும், அவ்வளவு கொடூரமாக இருக்கும். அப்போ சரி, இந்த சம்பவம் எங்கே நடந்தது? அந்த பெண் வந்து தமிழில் தானே கத்துறா, ஆக்களை பார்த்தாலும் தமிழாக்கள் மாதிரி தான் கிடக்குது, எனவே எங்கேயோ ஒரு தமிழ் பகுதியில் அது நடந்திருக்கணும் என்று சொல்லி எல்லா சமூக வலைத்தளங்களையும் வந்து வேகமாக பரவப்பட்டது. பிறகுதான் பார்த்தா தெரிய வந்திருக்கு என்னன்னு சொன்னா, சம்பவம் நடந்த இடம் வந்து ஒட்டு சுட்டான். ஒட்டு சுட்டான்ல வந்து சின்ன சாளம்பன் பெரிய சாளம்பன் என்று சொல்லி ரெண்டு இடம் இருக்குது. அதுல வந்து சின்ன சாளம்பன் பகுதியில் நடந்த சம்பவம் தானாம் இது என்று சொல்லி எல்லாரையும் வந்து அதிர்ச்சிக்குள்ளாக்கின ஒரு சம்பவமாக இருக்குது. ஒரு பெண்ணை போட்டு ரோட்டில் வச்சு இந்த அடி அடிக்கிறார் பெரிய கொட்டனால ஒரு ஆள் என்று சொல்லி. அப்போ உடனடியாக வந்து போலீசார் களத்தில் இறங்கினது. அதோட வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்கள் நேரடியாக ஒட்டுசுட்டான் போலீஸ் ஸ்டேஷனுக்கே போயிட்டு இதுக்கு உடனடி நடவடிக்கை எடுக்கணும் என்று சொல்லி அவர் வலியுறுத்தினதை தொடர்ந்து அந்த இந்த வீடியோக்கள் சமூக வலைத்தளங்களில் பரவ ஆரம்பிச்சோன்னா அந்த தாக்கின நபர் வந்து ஓடி ஒழிச்சிட்டார். எங்கே ஓடி ஒழிக்க முடியும்? எத்தனை நாளைக்கு ஓடி ஒழிக்க முடியும்? போலீஸ் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளேயே வந்து ஆளை வந்து கைது செய்துட்டார். என்ன பிரச்சனைன்னு சொன்னா, ரெண்டு பெண்களுக்கு இடையில வந்து முதல்ல வாக்குவாதம் வந்ததாம், அவர்களுக்கு இடையில சண்டை வந்ததாம். அந்த ரெண்டு பேருமே வந்து கன்னிவெடி அகற்றும் பிரிவில் வந்து வேலை செய்கிற பெண்களாம். பிறகு வந்து இவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், அதில் ஒரு பெண்ணுக்கு போயிட்டு கொட்டனால் அடிச்சிருக்கார். அதை கண் கொண்டு பார்க்க முடியாது. எனவே இப்போ வந்து போலீசார் அவரை கைது செய்திருக்கின்றார்கள். எனவே அவர் மீதான விசாரணைகள், சட்ட நடவடிக்கைகள் வந்து தொடர்ந்து இடம்பெறும் என எதிர்பார்க்கலாம். நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் எல்லாருக்கும் பொதுவாக சொல்லலாம். இப்போ வந்து எல்லாருடைய கைகள்லேயும் வந்து கேமரா இருக்குது. எல்லா இடங்களும் வந்து சிசிடிவி கேமரா பூட்டப்பட்டிருக்கிறது. நாட்டில் சட்டமோ இறுகி கொண்டு வருது. போலீஸுக்கு லஞ்சம் கொடுத்து தப்பிக்கலாமா? இதென்ன பழைய காலமா? இல்லை, போலீஸ் வந்து தன்னுடைய நடவடிக்கைகளை வந்து இறுக்கி கொண்டு வருது. எல்லாமே வந்து ஒரு டைட்டா போய் கொண்டு இருக்குது. இப்போ வந்து நாட்டில் நடக்கிற அநேகமான குற்றங்கள் பிடிபடுறதே வீடியோக்களால் தான். வீடியோக்கள் தான். முதல்ல வந்து யாரோ ஒரு ஆள் எங்கேயோ ஒரு ஆள் இருந்து, ஏனெண்டா எல்லா கையிலேயும் மொபைல் ஃபோன் இருக்குது. அது உண்மையிலேயே வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். ஒரு இடத்துல ஒரு குற்றச்செயல் நடக்குதுன்னு சொன்னால் அந்த வீடியோ பண்றாக்கள் வந்து உண்மையிலே வரவேற்கப்படணும். ஏன்னு சொன்னால் முதல்ல போய் தடுக்கணும் அந்த குற்றத்தை. அதுதான் முதலாவது ப்ரையாரிட்டி. அதை தடுக்க முடியாத போது அதை வீடியோவாக எடுத்து வைக்கிறது நல்ல விஷயம். என்னன்னு சொன்னால் அந்த வீடியோக்கள் ஆதாரங்களாக வெளியில வரையக்குள்ள அதை வச்சுக்கொண்டு குற்றவாளிகள் வந்து கைது செய்யப்படுறதுக்கு அது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். எனவே இப்போ எல்லாருடைய கைகள்லையும் மொபைல் வந்துட்டுது, எல்லா இடமும் சிசிடிவி கேமராக்கள் வந்து அதிகரித்து கொண்டு வருது. நான் சொன்ன மாதிரி சட்டம் வந்து நல்லா இறுகி கொண்டு வருது. எனவே குற்றம் செய்ய நினைப்பவர்கள், களவாக கசிப்பு காய்ச்ச நினைப்பவர்கள், போலீஸுக்கு அடிக்க நினைப்பவர்கள், இது போன்ற பல குற்றங்கள் செய்ய நினைப்பவர்கள் ஒன்றுக்கு பத்து தடவை இல்லை, ஒன்றுக்கு நூறு தடவை யோசிச்சு போட்டு செய்கிறது நல்லம் உங்களுக்கு. இலங்கையில இந்த வாரம் மரண தண்டனை வாரம் போல கிடக்குது. ஏன் சொல்லுங்க பாப்போம். இப்பதான் முந்த நாள் ஒரு ஆளுக்கு மரண தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதாவது பொரள பகுதியில ஒரு ஆளை கொலை செய்தார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுல கொலை செய்தார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் கே எம் சரத் பண்டார என்று சொல்லப்படுற ஒரு ஆளுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு வியாழக்கிழமை கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்னும் ஒரு ஆளுக்கு வந்து மரண தண்டனை தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. நாற்பத்தேழு வயதுடைய குடும்ப தலைவர் ஒரு ஆளுக்கு வந்து மரண தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது.
அவர் செய்த குற்றம் என்னென்று சொன்னா போதைப் பொருள் வைத்திருந்தார், போதைப் பொருளை வந்து கடத்தி கொண்டு போனார் என்கின்ற அடிப்படையில் வந்து அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டு இன்றைக்கு அவருக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. இவர் கையில வச்சிருந்த போதைப் பொருள் அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா பதினாறு தசம் எட்டு எட்டு கிராம், பதினாறு தசம் எட்டு எட்டு கிராம் ஹெரோயின் போதைப் பொருள் வச்சிருந்தவராம். இவர் வந்து கைது செய்யப்படக்குள்ள எப்படி என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி இவர் கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக விசாரிக்கப்பட்டு வந்தவர். இன்றைக்கு வந்து அவருக்கு மரண தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இவருக்கு வந்து நாற்பத்தி ஏழு வயது. அவருடைய பெயர் விவரங்கள் வந்து இன்னும் வெளியாகவில்லை. இந்த செய்தி ஒளிப்பதிவு செய்யப்படும் வரை வெளியாகவில்லை. எனவே இலங்கையில இந்த வாரம் மரண தண்டனை வாரம் போல நடக்குது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சட்டங்கள் வந்து நல்லா இறுகி கொண்டு வருது. சில தீர்ப்புகள் வழங்குறதுக்கு தாமதமாகுதே ஒழிய ஆனால் வழங்கப்படுற தீர்ப்புகள் எல்லாமே வந்து கடுமையாக இருக்குது. நிறைய பேர் ஜெயிலுக்குள்ள போடப்படினம். சுருக்கமாக சொல்ல போனால் அந்த சிங்கப்பூர் அந்த அபிவிருத்தி அடைய ஆரம்பித்த காலப்பகுதிகளில் எப்படி கடுமையான சட்டம் வந்து இறுக்கப்பட்டதோ அதே மாதிரி ஒரு இறுக்கமான நிலைமை தான் இலங்கையில் இப்போ ஏற்பட்டு கொண்டிருக்குது. எனவே குற்றம் செய்ய நினைப்பவர்கள் தயவு செய்து குற்றம் செய்யாமல் இருக்கிறதா நல்ல. ஏன் குற்றம் செய்து தேவையில்லாமல் சிறைக்குள்ளே போய் தேவையில்லாமல் உங்களோட குடும்பத்தை பிரிஞ்சு. எனவே குற்றங்கள் செய்பவர்கள் தயவு செய்து செய்திகளை கேளுங்கோ, பேப்பரை வாசிங்கோ, நாட்டில் என்ன நடக்குதுன்னு பாருங்கோ, நீதிமன்றங்கள் எப்படியான தீர்ப்புகளை வழங்குதுன்னு பாருங்கோ. அதுக்கு பிறகு குற்றங்களை செய்யாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் நல்லம், உங்களை சார்ந்த உங்களுடைய குடும்பத்துக்கும் நல்லம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.